வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவிற்கும் இடையே நடக்கின்ற போர், யார் வெற்றி பெறுவார்? இது சரியா சொல்லணும்னா உலகத்தின் முதன்மை இராணுவத்திற்கும் உலகத்தில் மிகப்பெரிய பயங்கரவாத குழுவான குழுவான ஹிஸ்புல்லாவுக்கும் நடையே எடுக்கின்ற இடையே நடக்கின்ற சண்டை. இதுக்கெல்லாம் எனக்கு குறிப்புகள் தேவையில்லை. நான் ஆறு வருஷமா இஸ்ரேலில் தான் வசித்தேன். நான் அடிக்கடி இஸ்ரேலை பேசுறதுக்கு இது ஒரு காரணம். ஆறு வருஷம் என் வாழ்க்கையில ஒரு பகுதி இஸ்ரேலில் தான் இருந்துச்சு. ஒரு யூத நிறுவனத்தில் ஒரு யூதர் கீழே யூத அதிபர் கீழே நான் வேலை செஞ்சேன். அந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தும் பகுதியில் தான் என் வீடு இருந்துச்சு. அதாவது என் வீட்டுக்கு அடுத்து தான் ஹிஸ்புல்லாவுடைய பகுதி. இஸ்ரேலுடைய வடக்கு ஓரத்தில் எனக்கு வீடு இருந்தது. இப்போ நீங்கள் படிப்பீங்க, மாலூத்தில் இன்னைக்கு குண்டு விழுந்திருக்கு, நகரியால குண்டு விழுந்திருக்கு, ஹாய்பால ஹாய்பால குண்டு விழுந்திருக்குன்னு சொல்லி படிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுதான் நான் வசித்த பகுதி. குறிப்பாக அந்த மாலூத்தில் தான் நான் வசித்தேன். முடிஞ்சா என்னுடைய போட்டோவில் இணைக்க பார்க்குறேன். எனக்கு அடுத்து இருக்கிறது தான் லெபனான். அங்கே தான் அந்த ஹிஸ்புல்லாவுடைய பயங்கரவாத குழு ஆப்ரேட் பண்ற பகுதி அது. இந்த சண்டை ஏன் நடக்குது அப்படின்னா, இது ஒரு வரியில சொல்லலாம். தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, நன் நண்டு கொளுத்தால் வலையில் தங்காது. அதே தான் ஹிஸ்புல்லா வந்து இப்போ ரொம்ப பெருசாயிட்டான், கொளுத்துட்டான், வலையில தங்குறதுல வீணா தேவையில்லாம வாண்டடா பிரச்சனை நட பண்ணி இப்ப சண்டையை நோக்கி, மிகப்பெரிய சண்டையை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இந்த ஹிஸ்புல்லா அப்படின்னு இல்லை, இந்த அரபு உலகமே இப்ப ஒரு சண்டையை விரும்புகிற, இந்த போர்களை நேசிக்கின்ற ஒரு மக்கள் தான். அவர்களை ஆட்சி செய்யறதுக்கு மிக சரியான ஆட்சியாளர் வரணும். இல்லைன்னா அந்த அந்த பகுதியை கட்டுப்படுத்த முடியாது. உதாரணம் சொல்லணும்னா ஈராக்ல சதாம் ஹுசேன், லிபியால கடாபி, ஈரான்ல மத தலைவர்கள் கொமேனி போன்ற மத தலைவர்கள், எகிப்து முபாரக்கு, சவுதியில் அந்த மன்னர் குடும்பம், இவங்கெல்லாம் இந்த மாதிரி போன்ற கொடுங்கோலர் இருந்தால் தான் இந்த மக்கள் சும்மாவே இருப்பாங்க. இல்லாட்டி மக்கள் இந்த தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை நேசிக்கக்கூடியது இந்த அரபிய மக்கள். இவங்களை வந்து ஒரு பிடிமானத்திலே வச்சுக்கணும். இல்லைன்னா இவங்க வந்து எப்பவுமே பிரச்சனைக்கு சண்டைக்கு வரக்கூடிய மக்கள். அந்த மக்களுக்கு அரபு நாடுகளுக்கு இடையே இந்த இஸ்ரேல் இருக்கிறனால தான் அன்னைக்கு ஒரு கமெண்ட்ல கூட சொன்னீங்க, வேற வழியே இல்லை, இஸ்ரேல் தினம் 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 சண்டை போட்டே ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அதுக்கு அவருக்கு எதிராக இருக்க மக்கள் அந்த போ அதை போன்ற மக்கள். நீங்க நம்மள மாதிரி நினைச்சக்கூடாது, ஜனநாயகவாதி மக்கள், சுதந்திரத்தை நேசிக்கின்ற மக்கள், அதெல்லாம் கிடையாது. இவர்கள் போர்களை சண்டைகளை விரும்புகின்ற மக்கள் இந்த அரபிய மக்கள் பூராமே. அது ஹிஸ்புல்லா ஆகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் எல்லாருமே இப்படித்தான் வேணும்னே பிரச்சனை பண்ணி சண்டை பண்ணிட்டு பேர் வந்துட்டே இருப்பாங்க. இஸ்ரேல் பற்றி இஸ்ரேல் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உலகத்தில் மிக பணக்கார நாடு, மிக மிக பணக்கார நாடு. காரணம் என்றால் வந்து ஆயுதங்களை வந்து உயர்தர ஆயுதங்களை கண்டுபிடித்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. உயர்தர வேளாண் பொருட்கள், உயர்தர எலக்ட்ரானிக் கண்டுபிடிப்புகள், இவைகள்லாம் கண்டுபிடிச்சு ஏற்றுமதி பண்ணி பண வரவு பெற்றுக்கொள்வாங்க. அந்த தேசம் வந்து வேளாண் புரட்சி பண்ணுகின்ற தேசம்.
இதுல ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் நமக்கு அவங்க அவங்களுக்கு என்னன்னா, வருகின்ற பலன் வந்து பரவி அடித்தட்டு யூத மக்களுக்கும் போய் சேர மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு கூட்டம் வந்து கோடீஸ்வரராவோ ஒரு கூட்டம் வந்து ரொம்ப அடி அப்படிலாம் இருக்காது. சரிசமமா அந்த யூத மக்கள் இருப்பாங்க. அங்குள்ள பிரதமர் இந்த பென்யமின் நெத்தன்யாவுக்கு என்ன மதிப்பு இருக்கோ, ஒரு கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய யூதர் அதே மதிப்பில் தான் இருப்பாரு. கொஞ்சம் கூட அந்த கூனி குறுகுதெல்லாம் இருக்காது. எல்லோரும் சரிசமமா வசதியான வளமையான வாழ்க்கையை வாழுகின்ற மக்கள். நமக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம். ரெண்டாவது கட்டுமானம் பற்றி தெரிஞ்சுக்கங்க. இஸ்ரேலில் வீடு கட்டினாங்கன்னா, ரெண்டு வீடு கட்டினாங்கன்னா ஒரு பாம் ஷெல்டர் கட்டணும். இது அறிவுரை அல்ல, கட்டாயம். ஒரு ரெண்டு வீடு கட்டும்போது ஒரு பதுங்கு குழி, வெடிகுண்டுகள் விழுந்தா ஒண்ணுமே ஆகக்கூடாத பதுங்கு குழி, பாம் ஷெல்டர் கண்டிப்பா கட்டணும். நடக்கிற தூரத்தில் வச்சிருப்பாங்க. அவங்க வீட்டுல இருந்து ஒரு இருபது முப்பது அடி போனா ஒரு பாம் ஷெல்டர் நிச்சயமா இருக்கும். ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்கன்னா அந்த மக்கள் முழுவதும் பாம் ஷெல்டருக்கு வர மாதிரி பாம் ஷெல்டர் கட்டிட்டு தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டே கட்டுவாங்க. நான் அன்னைக்கு இருந்தப்ப வந்து மிக கனமான பாம் ஷெல்டர், கதவுகள் மற்ற இதெல்லாம் இருக்கும். வெடிகுண்டுகள் விழுந்தால் ஒண்ணுமே ஆகாது. இன்னைக்கெல்லாம் வந்து வேதியியல், உயிரியல், அணு ஆயுதங்கள் போட்டாலுமே ஒன்றும் ஆகக்கூடிய ஆகாத பாம் ஷெல்டர் கட்டிட்டு இருக்காங்க. அதனால தான் அங்குள்ள மக்கள் வந்து பலி எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கிறது இஸ்ரேலில். நிறைய பேர் வந்து இங்கே வந்து புகழ் பாடுறீங்க ஹிஸ்புல்லா ராக்கெட் விட்டான்னு, அது ஒன்றுமே ஆகாது. ஒன்றுமே அது இஸ்ரேலுக்குள்ள பண்ண பண்ணாது. அங்கே இருக்க மொத்த மக்களும் பாம் ஷெல்டருக்குள்ள போயிடுவாங்க. ஒரு சிலர் சாகிற காரணம் வந்து அலட்சியமா இருக்கிறது. என்ன ஆயிரும், நானுமே அங்கே இருக்கும்போது ஒரு நாள் நான் பாம் ஷெல்டருக்குள்ள போனதில்லை. நான் என் கம்பெனியில் வேலை செய்யும்போது கம்பெனிலையும் பாம் ஷெல்டர் இருக்கும், வீட்டுக்கு முன்னே இருக்கும். என்னைக்குமே நான் பாம் ஷெல்டருக்கு போய் ஓடிடுறதில்லை. அந்த அலட்சியத்தினால சாவாங்க. ஓடுகிற போற வழியில சில சமயம் தாக்கம் நடத்த நடந்து சாவாங்களே ஒழிய மிகப்பெரிய இழப்பு அங்குள்ள இஸ்ரேல் மக்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. அந்த தேசமே மிகப்பெரிய போர் வந்தா பதுங்கு குழிக்குள்ள போயிடுவாங்க. பதுங்கு குழின்னொன்னே நீங்க வந்து ரொம்ப சின்னதா அவங்க கூனி குழிகளாக இருக்க மாட்டாங்க. உள்ள மின்சார வசதி, படுக்கை வசதி, கழிவறை வசதி, இன்னும் அனைத்து வசதியும் இருக்கும். நான் இருக்கும்போது ஒரு சண்டை நடந்துச்சு, எல்லாம் பாம் ஷெல்டர் இருக்கும்போது எங்க ஏரியால வந்து அந்த பாம் ஷெல்டருக்குள்ள ஃபேஷன் ஷோ நடத்துனாங்க. ஃபேஷன் பரேட், அந்த மாதிரி நடந்து வாங்குற ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நடந்து காட்டுவாங்க. அதை செஞ்சு காமிச்சாங்க. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு உள்ளது பாம் ஷெல்டர். அந்த மக்களை அது ஒண்ணுமே பண்ணாது. நமக்கும் அது அவங்களுக்கு ஒரு வித்தியாசம். இன்னொன்று எப்பவுமே பார்த்துங்க, இஸ்ரேல் மக்கள் அதுவும் வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ், நாற்பதுக்கு மேலே முப்பதுக்கு மேலே இருக்கவங்கலாம் அனைத்து மக்களுக்கும் அங்கே கார் உண்டு. காரில் பயணம் செய்யும்போது ரேடியோ மட்டுமே கேட்பாங்க. நம்ம இங்கே வந்து பாடல்களோட போகிறோம், அங்கே இருக்காது, ரேடியோ மட்டுமே கேட்டுட்டு இருப்பாங்க. இருபது இருபத்தி நாலு மணி நேரம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பாங்க. ரேடியோ கேட்டுக்கிட்டு அந்த இராணுவம் என்ன சொல்லுது, அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எப்பொழுதும் சண்டை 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 தான். நான் ஆறு வருஷம் அங்கே சண்டை இல்லாத ஒரு நாளும் நான் இஸ்ரேலில் பார்த்ததில்ல. சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கும். போர், military commander raid, military operation, இப்படியே தான் அவங்களுடைய வாழ்க்கை போகும். அதற்கு மத்தியிலும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. சந்தோஷமா ஒரு பகுதியில் இருப்பாங்க, இந்த சண்டையிலையும் தயாராக இருப்பாங்க. அனைத்து பெண்கள் ஆண்கள் எல்லோருமே அங்கே இராணுவ வீரர்கள் தான். இதுவும் நமக்கு அவங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம்.
இந்த ஹிஸ்புல்லா யார் அப்படின்னா லெபனானுக்குள் ஒரு லெபனான். லெபனான் வந்து அரபு நாடு, இஸ்லாமிய நாடு, சன்னி இஸ்லாமிய நாடு. உலகத்துல வந்து தொண்ணூறு சதவீதம் சன்னி முஸ்லீம்கள் தான். இந்தியாலாம் சன்னி முஸ்லீம் தான். பத்தே பத்து சதவீதம் சியா முஸ்லீம் வசிக்கிறாங்க. அந்த சியா முஸ்லீம் பிரிவு தான் ஹிசபுல்லா. அந்த நாடு சன்னி முஸ்லீம் நாடு, லெபனான் சன்னி முஸ்லீம். அதுல ஒரு பகுதி இது சியா முஸ்லீம் தான் இந்த ஹிசபுல்லா. இந்த சியா பிரிவு பயங்கரவாதத்துக்கு அத்தனை பேர்த்துக்கும் தலைமை வந்து ஈரான் தான். அவங்க தான் தலைமையேற்று நடத்துறவங்க. லெபனானுக்குள் ஒரு குட்டி லெபனான். இன்னைக்கு நிலைமைக்கு லெபனான் இராணுவத்திற்கும் ஹிசபுல்லா பயங்கரவாத குழுவுக்கும் சண்டை வந்துச்சுன்னா மிக சுலபமா லெபனான் இராணுவத்தை முறியடிச்சு மொத்த லெபனானையும் பிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு well trained, well equipped, well motivated ஒரு பயங்கரவாத குழு. அதாவது சிறப்பு பயிற்சி பெற்ற, சிறப்பு சிறப்பு ஆயுதங்கள் வைத்திருக்கிற, சிறப்பான மூளை செலவை செய்யப்பட்ட பயங்கரவாத குழு. லெபனானுக்குள் ஒரு குட்டி லெபனான் இது. இன்றைய நிலைமைக்கு வந்து உலகத்தில் நம்பர் ஒன் பயங்கரவாத குழு. இவங்களோட வந்து நீங்க ஹமாஸ், ஐஎஸ்ஐஎஸ், அல்கொய்தா, தாலிபான் இவங்க யாரையுமே ஒப்பிட முடியாது. இன்றைக்கு உலகத்தின் நம்பர் ஒன் பயங்கரவாத குழு இந்த ஹிசபுல்லா அப்படின்னு சொன்னாவே எனக்கு ஹாசன் நஸ்ருல்லான்னு ஒரு ஆள் தான் ஞாபகம் வரும். தோற்றுவித்தவர்கள் வந்து வேற, அவங்கெல்லாம் மரணம் அடைச்சாங்க. மிக அதிக ஆண்டு காலமா இந்த ஹிசபுல்லாவை கட்டுக்கோப்பா வழிநடத்தி கொண்டு வருது ஹாசன் நஸ்ருல்லா அவரோட தலைவர். இந்த ஹாசன் நஸ்ருல்லா வந்த பிறகுதான் இந்த ஹிசபுல்லா மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சியை பெற்றது. இவங்க லெபனானை தாண்டி உலகம் முழுவதும் முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பகுதியில் பிரச்சனைனா இவர்களுடைய வீரர்களை அங்க சண்டைக்கு அனுப்புறது இவங்க ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. ஹாசன் நஸ்ருல்லா சொல்றதுபடி ஒரு லட்சம் ஹிசபுல்லா வீரர்கள் இருக்காங்கன்னு சொ சொல்றான் ஹாசன் நஸ்ருல்லா. என்னுடைய கணிப்புப்படி முப்பதாயிரம் ஹிசபுல்லா வீரர்கள் ரெடியா இருப்பாங்க, ஆக்டிவ் பர்சனல், எப்பொழுதுமே சண்டைக்கு தயாரா ஆயுதங்களோட முப்பதாயிரம் வீரர்கள் வந்து ஹிசபுல்லாவில் இருப்பாங்க. எழுபதாயிரம் பேர் ரிசர்வ்ல வச்சிருப்பாங்க. எழுபதாயிரம் பேருக்கு பயிற்சியை கொடுத்து அது அவர்களுக்கு உண்டான ஆயுதங்களோடு ஒரு சராசரி வாழ்க்கைக்கு அனுப்பியிருப்பாங்க. தேவைப்பட்டா கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சிருப்பாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ராக்கெட்டுகள் ஏவுகணைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ராக்கெட்னா கம்மியான தூரம் போனால் ராக்கெட்டும் போகும், அதிக தூரம் போகும்போது அது அது ஏவுகணை போகும். ஒன்றரை லட்சம் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் வச்சிருக்காங்க. கவச வாகனங்கள், டாங்குகள் இவங்க கிட்ட இருக்கு. உலகத்தில் சில நாடுகள் இல்லாத இராணுவ பலம், ஆயுத பலம் ஹிசபுல்லா வசம் இருக்குது. இதை விட மிகப்பெரிய இவங்களுடைய பலம் வந்து குகை, டனல் சிஸ்டம் அப்படிம்பாங்க, குகை வசதிகள். லெபனான் மேற்பரப்புல எந்த அளவுக்கு வீடுகள் இருக்கோ லெபனான் பூமிக்கு அடியில அதே அளவுக்கு குகைகளை மிகப்பெரிய அளவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க ஹிசபுல்லா குழுவினர். அதாவது இன்டர் கனெக்டட் அப்படிம்பாங்க. ஒரு குகைக்கு இன்னொரு குகை கனெக்ஷன் ஆகிற மாதிரி லெபனான் கீழே முழுவதுமாக குகைகள் இருக்கு. லெபனானிலிருந்து அண்டை நாடான சிரியாவிற்கு தப்பித்து போகிற அளவு குகையை வச்சிருக்கிறாங்க. இப்போ போன மாதம் ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க, இருபது சக்கரம் இருக்கிற இராணுவ ட்ரக், அதில் மிகப்பெரிய ஏவுகணைகளை வரிசையை ஏற்றிக்கிட்டு ஒரு குகைக்குள்ளே போகுது. அப்போ அந்த குகை எவ்வளோ பெருசுப்பாங்க, முன்னும் பின்னும் வந்து பாதுகாப்புக்கு மிகப்பெரிய பைக்கில் வந்து இந்த ஹிஸ்புல்லா வீரர்கள் போகிறாங்க. அந்த ட்ரக்கு போய் ஒரு இடத்துல நிற்குது, மேலே டாப் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது. இந்த இந்த ஏவுகணைகளை மேலே வச்சு சுடுவதற்கு தயாராக காட்டுறாங்க. அவ்வளோ பெரிய குகைகளை கொண்டது இசபுல்லா. இது இசபுல்லாவோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டை பார்க்கலாம். இந்த குகைகளை கட்டி கொடுத்தது இவங்களுக்கு யாருன்னு பார்த்தா நார்த் கொரியா. உலகத்திலேயே இன்னைக்கு வந்து குகைகளை கட்டுவதில் நம்பர் ஒன் நாடு நார்த் கொரியா. அதுவுமே வந்து கடினமான பாறையிலையுமே குகை நோண்டக்கூடிய ஆட்கள் நார்த் கொரியா. அதுக்கேற்ற வசதிகள் வச்சிருக்காங்க. நார்த் கொரியாவின் தலைமையில தான் இந்த ஹிசபுல்லாவிற்கான குகைகள் கட்டி கொடுக்கப்பட்டது. குகை நகரம்னே சொல்லுவாங்க. இந்த ஹிஸ்புல்லா இருக்கிற பகுதியை குகை நகரம் சொல்லுவாங்க. அவ்வளோ குகைகள் இருக்கு. இது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. இவர்களுக்கான பணம் ஃபண்ட் யார் தரான்னு பார்த்தாங்கன்னா மிக அதிகமாக தரது ஈரான் தராங்க. அதுக்கப்புறம் சிரியாவிலிருந்து ஹிசபுல்லாக்கு பணம் போகுது. ஆசன் நஸ்ருல்லா சொல்படி ஆசன் நஸ்ருல்லா ஒரு இன்டர்வியூல சொல்லுவான், ஈரானில் கடைசி சொட்டு பெட்ரோல் இருக்கும் வரைக்கும் எங்ககிட்ட பணம் இருக்கும் அப்படிமா. அந்த மாதிரி இந்த ஈரான் தான் அதிகமாக ஃபண்ட் பண்றாங்க. இந்த உலகில் இருக்க இந்த அரபு பயங்கரவாதத்துக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இது பெட்ரோலை தான் என்னால் பார்க்க முடியும். மிக சுலபமாக பெட்ரோல் வந்துடுது, பணம் வந்துடுது. அதை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அரபியருமே இங்கே இங்கே பத்து ஆள் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிடுவாங்க. மூணு நேரம் கறி தான் இருக்கும். மூணு நேரம் கறி, மாடு மூணு நேரம் கறியாக சாப்பிட்டுக்கிட்டு பத்தாள் சாப்பிட்ற சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாம பெட்ரோல் மூலம் பணம் வச்சுக்கிட்டு சண்டை, போர், பயங்கரவாதங்கிறது எங்களோட வேலையே. இப்போ இந்த ஹிஸ்புல்லால வந்து ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர்த்த கழிச்சுக்கணும். போன வாரம் வந்து பேஜர் தாக்குதல் நடந்துச்சு. பேஜர் மற்றும் வாக்கி டாக்கில நேற்று வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் செயல்பட முடியாமல் பட முடியாமல் முடக்கப்பட்டாங்க. அந்த கை போயிருக்கு சிலருக்கு, சிலருக்கு முகம் கண் பார்வை போயிருக்கு இந்த பேஜரை பார்க்கும்போது வெடிச்சனால, சிலருக்கு இடுப்பு போயிருக்கு, பேஜர் இடுப்புல வச்சு எடுக்காம இருக்கனால இடுப்பு போய் அதுலையும் கண்டு போயிடுச்சு. அந்த மாதிரி தாக்குதலுக்கு உட்பட்டு ஆயிரத்தி ஐநூறு பேர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சண்டைக்கும் வேற எதுவுமே செய்ய முடியாமல் முடமாக்கப்பட்டிருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஹாசன் நஸ்ருல்லால முப்பதாயிரம் ரெகுலர் மிலிட்டரியில் ஆயிரத்தி ஐநூறு பேர் காணும். இப்போ பொதுவாக வந்து ஹிஸ்புல்லா வந்து இங்கேருந்து கிட்டு அவங்க இஸ்ரேல் எதிர்த்து சண்டை போறான்னு சொல்றாங்க. இசபுல்லாவுடைய பெரும்பகுதி முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா லெபனானுக்குள்ள வந்து ஒரு மக்களுக்குள்ள சண்டை, இந்த சன்னி இஸ்லாமியர்கள் சியா இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய போர் அவங்களுக்குள்ளேயே ரொம்ப வருஷமா நடந்தது. அப்ப இந்த சியா மக்களை பாதுகாக்க வந்த பிரிவு தான் இசபுல்லான்னு சொல்லணும். அப்படிதான் முதல்ல அவங்க வந்தாங்க, ஆயுதங்களை கையில் எடுத்தாங்க, சியா மக்களுக்கு பாதுகாவலாக மாறினாங்க. அப்புறம் அந்த சண்டை ஓஞ்ச பிறகு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வந்தது.
இஸ்ரேல் வந்து மிக சுலபமா லெபனானுக்குள்ள ஊடுருவாங்க. ஒரு சில நாட்குள்ளேயே மொத்த லெபனானையும் பிடிச்சிருவாங்க. தலைநகர் பெய்ரூட்டை போய் ஈஸியாக தாக்குவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ராணுவம் இஸ்ரேல். இஸ்ரேல் கூட சண்டை போட்டப்ப இஸ்ரேல் லெபனான் தோல்வி அடைந்தது. இஸ்ரேல் ராணுவம் ஒரு குறிப்பிட்ட பகுதியை பிடிச்சி வச்சிருந்தாங்க. அப்ப இந்த ஹிஸ்புல்லா என்ன பண்ணான்னா, அவன் தான் ஆயுதம் இருக்கு, பணம் இருக்கு, என்ன பண்ண தெரியல, நான் is Israel ஆக்கிரமிப்பு எதிராக போராடுறேன்னு சொல்லி அந்த போராட்ட ஸ்டைலை மாறி மாத்திக்கிட்டு இஸ்ரேல் ராணுவத்தோடு சண்டை போட்டிருந்தாங்க. அதுவுமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான். ரெண்டாயிரம் வருஷத்துல ரெண்டாயிரத்துல நான் இப்போ இஸ்ரேலில் தான் இருக்கிறேன். இஸ்ரேல் ராணுவம் முழுசா வாபஸ் வாங்கிட்டாங்க. லெபனான்லேருந்து முழுசா வாபஸ் வாங்கி அவங்க தேசத்துக்குள்ளேயே இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துக்கிட்டு அந்த கதவையெல்லாம் பூட்டிட்டாங்க. நான் இன்னைக்கு அங்கே தான் இருக்கிறேன். காலைல வேலைக்கு போகிறேன், மதியானம் மதியானம் வரும்போது அந்த பிரதமர் அறிக்கை கொடுத்தார். ஈகுத் பராக் அவரோட பேர். மொத்த இராணுவத்தையும் டாங்குகள், கவச வாகனங்கள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்கிட்டு இவங்க தேசத்துக்குள்ள வந்துட்டாங்க. அப்போ இஸ்ரேல நீ யார் கூட சண்டை போடுறதுன்னே தெரில. பணம் இருக்குது, ஆயுதம் இருக்குது, நல்லா திங்க கொளுத்து போய் கிடக்குறாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, அடுத்து ஒரு சின்ன பகுதி காமிச்சா சீபா ஃபார்ம் அப்படிம்பாங்க, அந்த பகுதி என்னோட தான், அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிதான போர்கள் எதுவுமே நடக்கல. ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு சண்டை நடந்துச்சு. இப்ப இவர்களுக்கு என்ன பிரச்சனை, இப்ப என்ன பிரச்சனை, இப்ப ஏன் திரும்ப திடீர் சண்டைக்கு இந்த உள்ள வராங்க அப்படின்னா, இப்போ உலகம் பூரா வந்து ஹமாஸை நோக்கி பேசினாங்க. ஹமாஸ் தாக்குதல் நடந்த பிறகு இவங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியல. நம்ம இவ்வளோ பெரிய படைப்பிரிவு, நம்மளை யாரும் பேசலை, இந்த புகழ் பூரா ஹமாஸ் போயிடுச்சு, இந்த பயங்கரவாத பிரியர்கள், பயங்கரவாதத்தை நேசிக்கிறவர்கள் பூரா ஹமாஸை பேசுறாங்க, நம்மளையும் பேசணும், இதுதான் வண்டு கொளுத்து நண்டு கொளுத்தா வலையில தங்காதுன்னு சொல்லிட்டு அக்டோபர் ஏழுல வந்து ஹமாஸ் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாங்க. தேவையே இல்லாம அக்டோபர் எட்டுல இருந்து எந்த வித குறிக்கோளும் இல்லாம எந்த வித நோக்கமும் இல்லாம இஸ்ரேலை நோக்கி ராக்கெட்டுகள் அனுப்பிட்டு இருந்தாங்க. மெண்டலானுங்க மாதிரி பிரச்சனை இஸ்ரேலுக்கும் காசாக்கும் ஹமாஸுக்கும் நடக்குது. இவன் தேவையில்லாம வாண்டடா உள்ள போது நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லுவாங்க ஒரு சினிமா, அந்த மாதிரி நானும் உள்ள வந்துக்கிட்டு ராக்கெட் அனுப்பி தேவையில்லாம பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணதான். அக்டோபர் எட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹிஸ்புல்லா எடுத்து ராக்கெட் இஸ்ரேலுக்குள்ள வந்து முதன் முதல் அதை ஆரம்பிச்சது ஹிஸ்புல்லா தான். இஸ்ரேல் ஆரம்பிக்கல, இஸ்ரேல் ராணுவம் ஆரம்பிக்கல. வாண்டடா பிரச்சனை ஆரம்பிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுக்கிட்டு இன்னைக்கு பேஜர் வெடிச்சு கை கால்லாம் இல்லாமல் வேறெல்லாம் போய் ரொம்ப மோசமாக சுத்திட்டு இருக்காங்க. மிக கிண்டலா பரிதாபத்துக்குரிய நிலைமையில இன்னைக்கு ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க. இது ஏன் போரை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஏழு மக்கள், இஸ்ரேலிய மக்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு ராணுவ வீரர்கள் பலியாயிருக்காங்க. ஒரு லட்சம் அந்த பகுதியில், இப்போ நான் வசித்த பகுதியிலலாம் மக்கள் காலி பண்ணியிருக்கிறாங்க. வசித்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் காலி பண்ணி வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த பக் மக்கள் எல்லாம் ஒரு லட்சம் மக்களை திரும்ப பத்திரமா கூட்டு வரணும். அது பிரதமரோட தலையாய கடமையா இருக்கு. ஒரு லட்சம் மக்களை பத்திரமா அவங்க வீட்டுக்கு திரும்ப கூட்டு வரணும். இனிமேற்கொண்டு இந்த பைத்தியக்காரங்க, இவங்க இந்த பயங்கரவாத குழு வந்து எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு வராமல் பா இந்த மக்களுக்கு வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா வேற வழியே இல்லை. இவனுங்களெல்லாம் உள்ள போந்து தரமட்டமா தாக்குதல் நடத்தினாதான் ஒரே வழி. இவர்களுடைய பே இவர்களோட பேச்சுவார்த்தையோ எதுவுமே எடுபடாது. இவன் குறிக்கோள் இல்லாம ராக்கெட் அனுப்பிட்டு இருக்கான். பிரச்சனை ஹமாஸ் கூட போகும்போது நான் வந்து ஹமாஸை சப்போர்ட் பண்ணி ராக்கெட்டை உள்ள அனுப்புறேன்னு சொல்லி எட்டாம் தேதி ராக்கெட் அனுப்பி இப்போ மிகப்பெரிய போரை நோக்கி போயிட்டு இருக்குது. அதே போல ஒரு சில சந்தேகம் வரும். இப்போ காசா கூட சண்டை நடந்துட்டு இஸ்ரேல் ராணுவம் அவங்க இருந்து ராணுவத்தை திரும்ப கூப்பிட்டுக்குவாங்கன்னா கிடையாது. காசாக்கு ஒரு தனி பிரிவு இருக்கு இஸ்ரேல் ராணுவத்துல. இந்த ஹிஸ்புல்லா இந்த லெபனானுக்குன்னே நார்த்தன் கமாண்ட் அப்படின்னு சொல்லி தனியான படைப்பிரிவு இஸ்ரேல் இருக்கு. நார்த்தன் கமாண்ட் தான் இந்த லெபனானை நோக்கி ஹிஸ்புல்லா நோக்கி போகக்கூடியவாங்க போகக்கூடியவர்கள். மொத்தமா இஸ்ரேல் ராணுவத்தை ஐடிஎஃப் அப்படிம்பாங்க, இஸ்ரேல் இஸ்ரேலியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க. மொத்தத்துக்கும் தலைவர் மேஜர் வந்து ஹெர்சி ஹில்வி அப்படிம்பாங்க. மிக அருமையான மனிதர், அவர் தான் மொத்தத்துக்குமே தலைவர். அதுக்கப்புறம் முக்கியமா நீங்க இஸ்ரேல் தெரிஞ்சது ஐஏஎஃப் அப்படிம்பாங்க, இஸ்ரேலியன் ஏர்ஃபோர்ஸ். அனைத்து வித வெற்றிக்கும் இஸ்ரேல் வெற்றிக்கும் இந்த இஸ்ரேல் இந்த இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸ் தான் மிக முக்கியமான காரணமாக்காங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அங்க ஜெனரலா வந்து மேஜர் ஜெனரலா தோமர் பார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. சண்டையில முதல் ஒரு பத்து நாள் இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரேல் லெபனான் அடிக்கணும்னா ஹிஸ்புல்லா பகுதியில சரமுறை மாரியா மாரியா டன் கணக்குல மில்லியன் கணக்குல குண்டத்துக்கு போடுவாங்க. கொண்டு போய் போட்டுக்கிட்டு முற்றா அங்க சேதத்தை கொடுத்த பிறகு அந்த தரைப்படைகளே உள்ள போகும். அதுக்கப்புறம் வந்து நார்த்தன் கமாண்ட் தனியாக இருக்க தனியாக இருக்காங்க. அதுக்கு நார்த்தன் கமாண்டு மேஜர் ஜெனரலா வந்து ஒரே கர்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க எல்லாம் மிக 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 போர் வெறிமிக்க போர் அனுபவம் மிக்க தளபதிகள். மிக சுலபமாக இந்த லெபனானை இந்த ஹிஸ்புல்லா வந்து ஒன்றுமே இல்லாம பண்ணக்கூடியவங்க. காசாவில் இருக்க ராணுவ வீரர்கள் தனி. காசாவில் நடக்கிற சண்டை நடக்கும், அங்க விழுகிறவங்களுக்கு அடி விழுகும், அவனுக்கு அதுக்கான அவன் பண்ணதுக்கான விளைவு அணி அணிவிப்பானுங்க. இங்க தனியா சண்டை நடக்கும், இவனுக்கு விளைவு அணிவிப்பாங்க. இவர்களுக்கு வந்து இவங்க செஞ்சதுக்கான பாடங்கள் இவங்களுக்கு போட்டப்படும். அது என்ன, ஒரு லட்சம் மக்களை வந்து பத்திரமா வீட்டை நோக்கி கொண்டு வருவது இந்த போரின் நோக்கம் அப்படின்னு சொல்லி பென்யமின் அவங்க பிரதமர் சொல்றாரு. அது என்னன்னு முத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹிஸ்புல்லா புகழ் பரப்பிகள் பயங்கர பெரியவர்களுக்கு சொல்லிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு சண்டை நடந்துச்சு, இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் நடந்துச்சு. இதே மாதிரி தான் கொளுத்து போய் ஒன்றும் என்ன பண்றதுன்னு தெரியாம இஸ்ரேலுக்குள்ள வந்து அந்த ராணுவ வீரர்கள் மேல தாக்குதல் நடத்தி எட்டு ராணுவ இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொன்னு ரெண்டு பேர்த்த இழுத்துட்டு போயிட்டாங்க இஸ்ரேல் லெபனானுக்குள்ள. அப்போ வந்து அவன் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ரெண்டு பேர்த்த இழுத்துட்டு வந்துட்டோம், இஸ்ரேல் நம்ம கூட பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லி இந்த ஆசன் நாசல முட்டாள்தனமா கற்பனை பண்ணி அது போரை நோக்கி போச்சு.
அப்ப வந்து அங்க வந்து ஈகுத் ஒல்மட்னு சொல்லி ஈகுத் ஒல்மட் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பிரதமராக இருந்தாரு. இன்னைக்கு இருக்க பென்யமின் நெத்தன்யாகுவோ இல்லை இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரோவ் கேலண்டோ ஹர்சி கலவி அதை விட பயங்கரமான ஆட்கள். அந்த சமயத்திலேயே ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு. ஈகுத் உல்மட் இருக்க சமயத்திலேயே நாற்பது லட்சம் கிளஸ்டர் பாம், இந்த கிளஸ்டர் குண்டுகள், கொத்து குண்டுகள் பாங்க, நாற்பது லட்சம் குண்டுகளை கொண்டு போய் அவங்க மேல அவங்க மேல போட்டாங்க. ஒரு கோடியே அறுபது லட்சம் லிட்டர் பெட்ரோல் ஒரே தாக்குதல்ல ஒரு கோடியே அறுபது லட்சம் பெட்ரோல் காலியாய் வீணா போச்சு. உலகத்தில் நடந்த தாக்குதல்ல இவ்வளோ பெட்ரோல் ஒரு தாக்குதலை வீணா போனது இதுதான் முதல் தடவை. அது போக மொத்தமா மூன்று கோடி லிட்டர் அளவுக்கு அவங்களோட பெட்ரோல் இல்லாம பண்ணி காமிச்சாங்க. கட்டுமானங்கள் வெறும் முப்பத்தி நாலு நாள் தான் சண்டை நடந்துச்சு. இந்த விம விமானத்தளம், போர் விமானத்தளம், போர் விமானங்கள் மற்றும் கட்ட இந்த கட்டிடங்கள், பாலங்கள்னு ஒண்ணுமே இல்லாம இஸ்ரேலிய விமானப்படை அங்க போய் ரொம்ப நொறுக்கி எடுத்து அங்க முப்பது நாள் முப்பத்தி நாலு நாள் மட்டும். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த அரபு நாடுகளுடைய விமானப்படைகள் இஸ்ரேலுக்குள்ள வரவே முடியாது. முதல்ல வர கொஞ்சம் முன்னாலேயே அவங்க வந்து அழிச்சிருவாங்க. அங்க இருக்க ஏவுகணைகளுமே இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. தொண்ணூறு சதவீ தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத ஏவுகணைகளை வானிலே மறைச்சு அழிச்சிருவாங்க. இப்போ இப்போ ஹாசன் நஸ்ரல்லோட வந்து ஒன்றரை லட்சம் ராக்கெட்டுகள் மற்றும் வந்து ஏவுகணை இருக்குன்னா அதுல தொண்ணூறு சதவீதம் வீணாக தான் போகும். வானிலே வரி வழிமறிச்சு அழிச்சிருவாங்க. கொஞ்சம் மட்டும்தான் உள்ள விழுகும். அந்த இவங்களோட டெக்னாலஜியில வந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப சுப்பீரியர், எல்லாத்தையும் தடுத்துருவாங்க. இவங்க விமானப்படை அங்க போய் தாக்குதல் நடத்தும் போது வெறுமனே வேடிக்கை மட்டும்தான் எல்லா நாடுகளும் பார்க்க முடியும். அரபு நாடுகள் அனைத்தும், இந்த லெபனான், இந்த ஹிஸ்புல்லா, இந்த பாலஸ்தீனம் எல்லாமே வேடிக்கை மட்டும், கை கட்டி வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். பார்க்க பார்க்க தாக்குதல் நடத்துவாங்க. அந்த அளவுக்கு வலிமையான விமானப்படை தான் ஐஏஎஃப், இஸ்ரேலின் ஏர்ஃபோர்ஸ். அந்த ரெண்டாயிரத்தி ஆறு நடந்த சண்டையில ஒரு நாற்பது வருஷத்துக்கு பின்னோக்கி வாழ்க்கைக்கு லெபனானை கொண்டு வந்தாங்க. வெறும் முப்பத்தி நாலு நாள் சண்டை, இந்த எட்டு ராணுவ வீரர்களுக்காக நடந்த சண்டை. நாற்பது வருஷம் வாழ்க்கை லெபனானுக்கு, அந்த மொத்த லெபனானுக்குமே பின்னாடி நோக்கி போச்சு. இதுதான் சொல்றது, தேவையில்லாம தின்னுக்கிட்டு பெட்ரோல் மூலமா வர பணத்துல சாப்பிட்டுக்கிட்டு தேவையில்லாம பிரச்சனை பக்கத்துல போய் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அடி வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்க இஸ்ரேல் இருக்கனால தான் இஸ்ரேலோட போய் சண்டை போடுறாங்க. இஸ்ரேல் இல்லைன்னா அவனுங்களே சண்டை போடுவாங்க. இவங்க அப்படிப்பட்ட மக்கள் தான் அரபு மக்கள். ஒரு தனி அரபு மனுஷனை நீங்க ஒரு ரூம்குள்ள பூட்டி, ஒரு பீரோக்குள்ள பூட்டி சாய் வச்சு எட்டு வந்ததுனாலுமே அவன் தனியா உள்ள படுத்துக்கிட்டு அவன் கையையும் அவன் காலையும் வச்சு சண்டை போடுவானே ஒழிய அவன் சும்மா இருக்க மாட்டான். இதுதான் இவங்களுடைய இவங்களுடைய குணாதிசயம். இன்னைக்கு என்ன அந்த எந்த நோக்கத்தை நோக்கி இந்த சண்டை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பஃபர் ஜோன் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் விருப்பப்படுறாங்க. பஃபர் ஜோன் அப்படின்னா இப்போ இஸ்ரேலுடைய எல்லை இருக்கு, அதுக்கடுத்து தொட்ட மாதிரியே இந்த லெபனான், அங்கே ஹிஸ்புல்லா இருக்காங்க. இந்த பஃபர் ஜோன் அப்படின்னா இஸ்ரேலுடைய தரை வழி தரைப்படைகள் வந்து அதுக்குள்ள ஊடுருவி ஒரு குறிப்பிட்ட பகுதியை கைப்பற்ற வேண்டியது. ஒரு நூறு கிலோமீட்டர், ஒரு இரநூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றி அந்த பகுதியை பிடிச்சு வச்சுக்கிட்டு அந்த பகுதி முழுக்க இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் தான் இருப்பாங்க. அதுதான் பஃபர் ஜோன் சொல்றது. இப்போ இந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவாகட்டும், இந்த லெபனான் ஆர்மி ஆகட்டும், ராணுவம் ஆகட்டும், இந்த ஐநூறு கிலோமீட்டர் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பிடிச்சுன்னா அதை தாண்டி தான் இருக்கணும். அப்போ இந்த ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு பாதுகாப்பாக இந்த ராணுவ வீரர்கள் பார்த்துக்கவங்க, இந்த இஸ்ரேல் மக்கள் பத்திரமா வசிக்கலாம். இதுதான் வந்து இந்த ஒரு லட்சம் மக்களை திரும்ப நான் வீட்டுக்கு கொண்டு வந்து நான் பத்திரமா வசிக்க சொல்ல வைக்க போறேன்னு சொல்லி சொல்லி இஸ்ரேலிய பிரதம பிரதமர் சொல்லுடைய உட்கருத்து. இந்த தரைவழி ராணுவம் நிச்சயமா உள்ள போவாங்க, லெபனான்குள்ள போய் ஒரு சில தினங்கள்லேயே இந்த ஆயிரம் கிலோமீட்டர்ல கைப்பற்றிடுவாங்க. அதை எதிர்த்து நிற்கவே முடியாது, இஸ்ரேலால் எதிர்த்து நிற்கவே முடியாது. போய் கைப்பற்றிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இவங்க இராணுவம் அங்கே இருக்கும், இந்த மக்கள் பத்திரமா இருப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த இடத்துல இருக்கிற ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழு, லெபனான் ஆர்மியெல்லாம் துரத்தி அடிச்சிருவாங்க. விரட்டி அடிச்ச பிறகு இந்த கண்ட்ரோல் இஸ்ரேல் இராணுவத்து கண்ட்ரோல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி போயிடும். அதுதான் பஃபர் ஜோன் அப்படிம்பாங்க, ராணுவ வார்த்தை பஃபர் ஜோன்கிறது. அதை செய்யறதுக்கான திட்டத்தை நோக்கி தான் அந்த நார்தன் கமாண்ட் ரெடியா இருக்காங்க. அது போறதுக்கு மிக தயாரா. இப்போ வந்து வான்வழி தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்து அங்க குகைகள் அதிகமா இருக்கனால இந்த இராணுவம் போகும்போது ஹிஸ்புல்லா ஏத்துலாம் சண்டை போட மாட்டாங்க, பின் வாங்கிடுவாங்க. இப்போ ஆயிரம் கிலோமீட்டர் போனாலும் சரி, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போனாலும் சரி, மிகப்பெரிய சண்டையெல்லாம் போனாலும் பின் வாங்கிட்டு அதற்கப்புறம் தினம் தினம் கொரில்லா தாக்குதலில் ஈடுபடுவாங்க, நிச்சயம் ஈடுபடுவாங்க. ஏன்னா அது வந்து ஆக்கிரமிப்புக்கு எதிராக நான் போராடுறேன்னு இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஆகா ஓகன்னு சத்தம் போடுவாங்க. வேற வழியே இல்லை, இஸ்ரேலுக்கு சண்டை போட்டே ஆகணும். இப்போ வந்து அவங்க வந்து அந்த மக்கள், அரபு மக்கள்கிட்ட இருக்க பிரச்சனை, இஸ்ரேல் வந்து ரெண்டாயிரத்துலேயே வாபஸ் வாங்கி இவங்க நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனாலும் மெண்டலா மாதிரி அவன் ராக்கெட் விடுவான், எவனையா போய் அடிக்கிறதுக்கு, அதுவும் அவன் தீவிரவாதம் பண்றதுக்கு அடிக்கிறதுக்கு இவன் சப்போர்ட்டுக்கு போய் தேவையில்லாம அங்கே ராக்கெட் விடுனாலும் பிரச்சனை. அப்போ இவனுக்கு வேற வழி இல்லை, இஸ்ரேலுக்கு அந்த பகுதியை தங்கள் கண்ட்ரோலில் எடுக்கணும், ஆக்கிரம பண்ணணும். அந்த கொரில்லா தாக்குதலை தினதினம் எதிர்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா எனக்கு ஹிஸ்புல்லா வந்து அந்த பகுதியை நன்கு கற்றறிந்தவர்கள், ஏகப்பட்ட குகைகள், குகை நகரம் அது. இஸ்ரேல் இராணுவத்தின் மேல நிச்சயமாக தாக்குதல் நடத்தப்படும். கண்டிப்பா ஒரு இராணுவ வீரர், ரெண்டு இராணுவ வீரர் கொல்லப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் அங்கிருந்து பார்க்கும்போது இதான் நடந்துச்சு. ஆனா அந்த மக்கள் நிம்மதியா இருக்கலாம். எப்பவுமே இராணுவ இதுதான் இராணுவங்கிறது. இந்த இராணுவ வீரர்களின் பலிகளில் உயிர் சேதங்கள் தான் நம்ம பத்திரமா இருக்க முடியும். நமக்காக நம்ம இராணுவ வீரர்கள் காஷ்மீர்ல அங்க இருக்கனால தான் நம்ம இங்க பத்திரமா இருக்கோம். அங்க இல்லை, அந்த பஃபர் ஜோன் அங்க இல்லைன்னா அவன் இங்கே தான் வருவான். அவன் அப்படிதான் அப்படிதான் அவனுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. இனி இஸ்ரேலுக்கு வேற வழி இருக்காது. ராணுவ வீரர்களுடைய உயிர் சேதம் ஒன்று ரெண்டு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த இஸ்ரேல் மக்கள் மிக பத்திரமா இனிமேல் வாழ முடியும். இதுதான் போ போர் இப்படிதான் போகும். ஒருவேளை இஸ்ரேல்ல ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். இப்ப ஹாசன் நஸ்ருல்லாக்கு அடுத்து இருக்கிற ஒரே ஒரு தளபதி இல்லை.
மொத்த தளபதியும் காலி பண்ணிட்டாங்க. ஹாசன் நஸ்ருல்லா கீழே இருந்த ஒரு தளபதியுமே இல்லை. இப்ப ஹாசன் நஸ்ருல்லா பேசணும்னா அவனு கூடயே அவன் பேசிக்கணும். தளபதிகள் கட்டளைக்கு தளபதிகள் இல்லை. ஒருவேளை ஹாசன் நஸ்ருல்லா கொன்னுட்டா இதெல்லாம் நடக்காது. இப்ப இங்க ஹிஸ்புல்லால ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்படணும், ஹமாஸ்ல வந்து யாஹியா சின்வார் கொல்லப்படணும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, யாஹியா சின்வார் கொல்லப்பட்டாச்சு, அவன் விமான தாக்குதல் ஏதோ ஒரு விமான தாக்குதல் செத்துட்டான்னு சொல்லி ஒரு ஐம்பது சதவீதம் நம்பிட்டு இருக்காங்க. அதை நோக்கி உறுதிப்படுத்த தகவல் தெரிவிட்டாங்க. ஒருவேளை அங்க யாஹியா சின்வார் கொல்லப்பட்டாங்கன்னா காசால அமைதி திரும்பறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டா இங்க அமைதியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை திரும்ப ஹாசன் நஸ்ருல்லா இருக்கான், அவன் திரும்ப இதே தான் பண்ணுவான் அப்படின்னா இஸ்ரேல் ராணுவம் தரைப்படை உள்ளே போய் ஒரு பஃபர் ஜோன், ஒரு குறிப்பிட்ட பகுதியை கைப்பற்றி அங்க நிரந்தரமா தங்குவாங்க. ஒரு பஃபர் ஜோனை உருவாக்கி வச்சுக்கிட்டு இந்த மக்களை அமைதியாக வாழ வழியை வழியை செய்வ செய்வாங்க. இங்க இருக்கிற இந்த பயங்கரவாத பிரிவுகள் தெரிஞ்சுக்க, இவன் விடுற ராக்கெட்னாலேயோ இவன் விடுற ஏவுகணைனாலேயோ ஒண்ணுமே ஆகாது. ரெண்டு வீடு கட்டும் போதே ஒரு பாம் ஷெல்டர் கட்டும்போது இவங்க ராணுவ கட்டமைப்பு, நேற்று வந்து எல்லாம் ஜோக் அடிக்கிறீங்க, ஹாசன் நஸ்ருல்லா ஒரு ஏவுகணை அனுப்பிட்டான் மொசாத்தோட தலைமையத்துல போய் விழுந்துச்சுன்னு சொல்லி இங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன அர்த்தத்துல பேசுனே தெரியல. ஒரு வீட்டுக்கு ஒரு பாம் ஷெல்டர் இருக்கும்போது மொசாத்தோட ஹெட் குவார்டர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், எந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்ட்ல செயல்படுவாங்க அவங்கெல்லாம். இஸ்ரேலுடைய கட்டளை தலைமைகள் அத்தனையுமே அண்டர் கிரவுண்ட்ல செயல்படுது. காற்று எதுவுமே உட்புக முடியாது, அந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்ட் செஞ்சு வச்சிருக்காங்க. இவர்கள் அனுப்புற ராக்கெட்டு, இவங்க அனுப்புற ஏவுகணை எல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. வெட்டி வேலை தான், அவனுக்கு தான் வெட்டி செலவு. தேவையில்லாம அனுப்பி மெண்டலா மாதிரி அனுப்பி ஒண்ணுமாகாம இடையிலே வழி மறிச்சிட்டு இருக்கோம். அவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சில சேதங்கள் ஏற்படுத்தலாம். ஆனா இப்படி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஆறு சண்டை சண்டையில வந்து சொன்னாங்க, நாற்பது வருஷம் பின்னோக்கி போனாங்க லெபனான். இப்ப என்ன சொல்றாரு யோவ் கேலண்ட், அந்த ராணுவ அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கற்கால வாழ்க்கை, கற்கால வாழ்க்கைக்கு லெபனான் அனுப்புறேன்னு சொல்றாரு. நிச்சயமா இதை நோக்கி தான் போர்கள் போகும். நன்றிகள்.